இரவோடு இரவாக தமிழ்நாடு சபாநாயகருக்கு கடிதம் அனுப்பிய விஜயதரணி, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறேன். விஜயதரணி நேற்று பாஜகவில் இணைந்துள்ளார். டெல்லியில் உள்ள பாஜக தலைமைச் செயலகத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக மூணு முறை போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்வானவர் விஜயதரணி. இந்த நிலையில் விஜயதரணி பாஜகவில் ஐக்கியமானதை தொடர்ந்து அவரை காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கம் செய்து அக்கட்சியின் மேலிட பொறுப்பாளர் அஜய் குமார் உத்தரவிட்டார். இதையடுத்து கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி ஒரு அரசியல் கட்சியின் எம்பி அல்லது எம்எல்ஏ தாங்கள் சார்ந்திருக்கும் கட்சியிலிருந்து வேறு அரசியல் கட்சிக்கு தாவினால் அவர்களின் பதவி பறிக்கப்பட்டு விடும் என்ற விதியின் அடிப்படையில் விஜயதரணியின் எம்எல்ஏ பதவியை உடனடியாக தகுதி நீக்கம் செய்து அறிவிக்குமாறு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை சபாநாயகருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய விஜயதரணி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறேன் என சபாநாயகர் அப்பாவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். குமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் தொடர்ந்து மூணு முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விஜயதரணி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் கொள்ளுப்பேத்தி ஆவார். இவர் தமிழக காங்கிரஸ் கட்சியின் சட்டசபை கொறடாவாகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.